வீடு இல்லா கதவில நிக்கிறா.
ரெடி ரெடி ரெடி, நல்லா ரெடி ஸ்மைல்.
இப்படி இருந்தா தான் சரி.
வாவ். ஒரு கைக்கு மெகந்தி போட்டு முடிஞ்சுது. இப்போ மற்ற கைக்கு போட்டு இருக்கிறோம்.
இங்கே கலண்டு விழுமல்லோ, கலண்டு விழாமல் இருக்கிறதுக்கு வந்து சீனி வந்து ஒட்டி இதோட இருக்கும். தேசி புளி வந்து இது நேச்சுரல் மெஹந்தி அல்லோ, அப்போ அதோட வந்து தேசி புளியை விட்டா நிறக்கும்.
ஆ, சரி சரி.
சரியா?
ஓ, கொஞ்சம் கிட்ட வாங்க.
கொஞ்சம் எப்படி? ஆ, அப்படிதான்.
அவ மகாராணி இருக்கிறா, நான் லைட்டு பிடிக்க வந்துட்டேன்.
அவ்வளோதான். ஓகே, எப்படி கண்ணு?
நிறைய இருக்குது. கேஜி அந்த ஸ்டைலுக்கு காட்டுங்க, எடுங்க. அவன் முட்டை சூட்டு.
நைஸ்.
இதெல்லாம் என்ன பழகுறீங்க?
மெஹந்தி பார்க்க, மெஹந்தி பார்க்க. ஸ்மைல். அப்படியே நீங்களும் கொஞ்சம். Okay, right. Smile, smile. Okay, அப்படியே வாங்க. வாங்க வாங்க, அங்கே வாங்க. நீங்கள் கேஜி வாங்க வாங்க. ரெடி. ரொமான்ஸ் அதான். ரெடி ரெடி ரெடி, நல்லா ரெடி ஸ்மைல் தான்.
என்ன ரொமான்டிக் கப்பிள்ஸ்.
அந்த சாத்தி அந்த அந்த வேலையை அப்படி அவனை அப்படி கைக்கு மேலே போட்டு கட்டை வேலையும். ஆ, அதான் அவனை கைக்குள்ளே உங்களை கை அடங்கணும்.
ஓகே.
இல்லை இல்லை, உங்களோட கைக்கு இல்லை, அவர்கிட்ட கைக்கு உங்களை கை அடங்கணும். ஆ, ரைட், அதான் ரெடி ரெடி வாங்க.
அவைக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீதான் சொல்லணும். கேஜியா அவன் மகந்தின்னு சொல்லி அவ இருந்து படம் பிடிச்சோன்றிருக்கா, என்ன லைட்டு பிடிக்க விடுறா. இப்ப திருப்பி என்ன கேட்டான்.
இவர் போட்ட மேந்தில போடுற மாதிரி நடிக்கிறார்.
நான் தான் போட்டோம்.
இல்ல. இங்கேயா?
ரெண்டு ரெண்டு. அதான் நைஸ். நல்லா நல்லா ரெடி, நல்லா நல்லா. ஆ, அதான்.
பாருங்க, அவ அந்த போஸை காட்டணும். அப்படியே திருப்பி காட்டுங்க ஒருக்கா. என்ன பாடுபடுறான்னு சொல்லி.
வாங்க.
எப்பயாவது கூப்பிட்டு இருக்கா சேர்ந்து போட்டோ எடுக்க?
இப்படி இப்படி கையை கொடுங்க. சத்தியம் கையை கொடுங்க. ஆ, நீங்க வாங்க, அது கையை.
இப்படி.
சரி, ஓகே, ஓகே. ஓகே, ரெடி. ரெடி, ரெடி, பாருங்க. ரெடி, ரெடி, பாருங்க. ரெடி, பாருங்க. ரைட், ரைட். ஆ, சரி, பாருங்க. கொஞ்சம் அப்படி தோல் சாயலாம். சத்தியம் பார்க்கலாம். திரும்பி பண்ணி பார்க்கலாம். அதான் ரெடி. நீங்கள் தான் கை செஞ்சு பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு வச்சு. ஆ, ரைட். ஓகே, உங்களுக்கு கம்ஃபர்டபுளா? அது கொஞ்சம் ஷோல்டர் ரைட் இருக்கும். ஆ, ரைட், அதான். ஓகே, நைஸ், நைஸ். நல்லா ரெடி.
இன்னும் கொஞ்சம் வேகமா வச்சுக்கோங்க, காத்து வருது. நிலவெல்லாம் கூட்டு. இது பாவாடையால கூடாது. என்ன கூடாரம் மாதிரி பாவாடை விரிச்சு போட்டு இருக்கிறீங்க?
அதால நாங்க இப்படி தைக்கிறோம் நாங்க.
என்னத்துக்கு?
இப்படி விரிச்சு போட்டு இருக்கிறோம்.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் சக்தி.
நான் உங்களோட கேஜி.
புது இன்ட்ரோ என்ன இது?
ஆ.
இது
சக்தி மாத்திட்டார். இந்த இன்ட்ரோவா அதுவும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே, இது SK Tamil world.
ஆ.
இன்றைக்கு கல்யாண கோலத்தில் இருக்கிறோம்.
பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்ன விசேஷமான முதல் வீடியோக்களையும் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு தான் எங்களோட பிரைடல் ஷூட். நாங்கள் நேரத்துக்கே வந்து ஃபோட்டோ எடுத்து களைச்சு போய் இந்த மேக்கப் எல்லாம் கலையிற கட்டத்துல தான் இந்த இன்ட்ரோ வீடியோவை எடுக்கிறோம்.
இவ இதுல என்ன சொல்ல வரான்னு சொன்னா, தான் நல்ல வடிவு, இப்போ களைச்சு போனேன், அதால கொஞ்சம் வடிவு இல்லாமல் இருக்கிறேன்னு சொல்ல வரீங்க, அப்படியா? ஆ, சரி, ஓகே. விளங்கு மறைக்கிறாங்க.
இன்றைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, எங்களோட இந்த பிரைடல் ஷூட் அப்படி போகுது.
அலப்பறைகள்.
அலப்பறைகளை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள.
ஆ, மற்ற இது எந்த இடத்த வந்திருக்கிறோம்?
இது வந்து நாங்க சுன்னாகத்துல திண்ணைக்கு பக்கத்துல மாகோசான்ற ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது, அங்கதான் வந்திருக்கிறோம்.
சரியா களைச்சு தான் போனீங்க. ஆனா நான் களைக்கிறேன். இதுல பாருங்க எவ்வளவு அலப்பறைன்னு இருக்கும். இவா மட்டுமே வளைச்சு வளைச்சு இவா போட்டோ போட்டோ போட்டோ. சரி, நான் சும்மாவே போனுன்னு சொன்னா சும்மாவே வலிக்கிட்டா ஒரு 1000 போட்டோ எடுப்பா. போட்டோ எடுக்கிறதுக்காகவே வலிக்கிட்டு விடுவாவா?
அதான் விட மாட்டேன்.
அலப்பறைகள் ஆரம்பம். இதுதான் நாங்கள் இன்றைக்கு போட்டோ ஷூட் எடுக்க போற இடம். என்ன விஷயம் என்னன்னு சொன்னா, கேஜியா விடிய எத்தனை மணிக்கு எழுப்பினீங்க கேஜியா?
2 மணிக்கு.
விடிய 2 மணிக்கு எழும்பி எத்தனை மணித்தியால மேக்கப்?
4 மணிக்கு.
4 மணித்தியால மேக்கப் செய்து கேஜியா நான் தான் நித்திரா எழுப்பி கொண்டே மேக்கப் கார விட்டு இறக்கிட்டு வந்து நான் நல்லா நித்திரேன். ஆற காலுக்கு அடித்தவன் கேஜியா 10 நிமிஷத்தில் கெதியா வலிக்கிட்டு வாண்டு 10 நிமிஷத்தில் குளிச்சு இப்படி வலிக்கிட்டு கேஜியா போய் ஏற்றி கொண்டு வந்தான்.
நீங்க வலிக்கிற ஈஸி, நாங்க
அது என்ன ஈஸி?
இதெல்லாம் நீங்க போட்டா வலிக்கிறேன்.
இதெல்லாம் சும்மா தூக்கி கழுத்துல கொழுவுறது தானே.
முகத்துக்கு வலிக்கிறது.
4 மணித்தியால மேக்கப்பு, 10 நிமிஷம் மேக்கப். 10 நிமிஷம் இல்லை, குளிக்கத்தான் நேரம் வலிக்கு அது நேரம் சென்றது. மற்றபடி உடுப்பு போட்டு வந்த ஒரு 2 நிமிஷம்.
எனக்கு
பாருங்க வா இதோ. சரியா, நீங்க இந்த போட்டோ எடுக்க வந்ததை பத்தி என்ன நினைக்கிறீர்கள்?
நான் எப்படி இருக்கிறேன்? வடிவா இருக்கிறேனோ?
வடியிலாம் தான் இருக்கு.
சாரி எப்படி இருக்குது? எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
வேற இந்த இடத்தை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த இடம் வந்து நல்லா இருக்கு. நாங்க இந்த இடத்துக்கு 12,000 ரூபா கொடுக்குறோம்.
போட்டோ எடுக்க 12,000 கொடுக்கணும்.
கொடுக்கணும். ஓகே.
ஆனா இப்படி கதவு நிலையெல்லாம் இருக்கு. என்ன 12,000 ரூபாய்க்கு?
ஒரு சில இடங்கள்
பழைய ஓட்ட வண்டில் ஒரு கதவு நிலை. ஆனா போட்டோஸுக்கு இது எல்லாம் வடிவா இருக்கு. வேணாம்.
உள்ளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பாத்தீங்க, கேஜியா பார்க்காம இருக்கத்தான் வடிவா இருக்கு.
நல்லா நல்லா இருக்கு.
ஆ?
Ready?
Okay, shooting video தான் நீங்க பார்க்க போறீங்க. அப்படியே.
நாங்க இன்னைக்கு கேஜியா என்ன போட்டு வதச்சி எடுத்து கொண்டு இருக்கிறோம்.
Smile, smile.
வேவில சொன்னா அப்புறம் ஓடுவோம்.
கொஞ்சம் முன்னுக்கு வரட்டா?
ஓகே. கேஜி, அதெல்லாம் எங்க பழகினீங்க? இந்த
தானா வந்தது, இயற்கையா.
இயற்கையா வந்ததோ தெரியுது. என்னையும் வலிக்கெடுத்து கூட்டி வந்துட்டு தான் தனியாக நின்று தனி போட்டோக்கள் எடுத்து வந்து இருக்கிறேன். என்ன என்ன பழக்கம்?
நீங்க எடுத்துட்டீங்க.
கேஜிகா வீடில்லா கதவில நிக்கிறா. கேஜியா, இந்த கதவை திறந்து எங்க போவீங்க?
சொக்கலூர். இவ்வளவு நேரம் பிரைட் இந்த ஷூட் நடந்தது. இப்ப சக்திதாசனுக்கு ஷூட் நடக்கு பாருங்க போஸ். ஆமா.
சத்தி அப்படி அங்கே அப்படி அங்கே. மணிக்கு
சக்தி வீட்டை பழகி இருப்பாரு போஸ் கொடுத்து.
மணிக்கு கொஞ்சம் தெரியும் எனக்கு. கொஞ்சம் ரெடி. அப்படி இங்கே ஃபுல்லாக என்ன பாருங்க, மாசம் பார்க்கலாம். நான் இருக்கிறேன்.
எட்டு. எங்க இருந்து வந்தது?
ஏய், வச்சு பழகிருக்கு.
சக்தி இப்படிப்பட்ட வைஃபுக்கு தானும் கொஞ்சம் ஈக்குவலா இருக்க வேணும்னு பழகி.
முதல் சூட்டு கேட்டு நான் போவாத ஆளடி கேஜியா.
அடடடடட.
அப்ப நான் பெரிய முடலா மாறி இருக்க வேண்டியா.
வேடியே வேணும். தூக்கமா. கொஞ்சம்.
சக்தி இப்ப பாட்ஷா ஸ்டைல்ல போட போறார். படையப்பா, என்ன ஸ்டைல் இது? வாவ்.
அப்படி இருக்கு.
ஹலோ, சூடாக.
கேஜியா கெட்டாது அப்படி தோல்ல எடுக்கிறீங்களா? கேஜியா கெட்டாது, நான் உடனே கேஜியா இப்படி இருந்தா தான் சரி.
இல்ல, நான் கெட்டேன்.
எட்டுமா? தெரியுமா?
ஓகே. அன்னைக்கு ஒரு கதை.
அதான் என்ன கேமராமேன் அடிக்கடி கேஜியா எல்லா போட்டோவும் கேஜியா வைப்பார், கேஜியா வைப்பார், கேஜியா வைப்பார். எனக்கு வெறுக்குது கேஜியா.
அப்படித்தான் இருக்கணும் மனுஷனை, மனுஷியை தான் பார்க்கணும்.
எவ்வளவு நேரம் பார்க்கிறேன் நானும். வேற யாரையும் முகத்தை பார்க்க சொன்னாலும் பார்க்கலாம்.
என்ன நிப்பாங்க?
கேஜியா மகாராணி.
ஸ்மைல். No, no, இங்க வாங்க, இங்க வாங்க. அது, இல்லை, இங்க, இங்க வாங்க. அப்படியே சிரிக்கணும், நல்லா சிரிக்கணும். ஸ்மைல். ஓகே,
கேஜியா, சொல்லுங்க போட்டோ ஷூட்டை பத்தி இரண்டு ஒரு வார்த்தைகள்.
நாங்க களைச்சு போட்டோம், இருந்தாலும் எடுக்கணும்.
களைச்சாலும் நீங்க கேமராமேனை விட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஓ, நாங்கள் எடுத்துட்டு தான் வீட்டை போவோம். பரவாயில்ல, எங்களோட வெட்டிங் வந்து நாளண்டைக்குன்றதால எங்களுக்கு இன்றைக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
சரி.
இனி போய் வீட்டை நித்திர கொள்ளலாம்.
கேமராமேன் என்ன மனுஷராய மதிக்கிறார்.
அவர் தனி போட்டோ எடுத்தது காணாதான்.
ஒரு 20 போட்டோ எடுத்து போட்டார். கேஜியா, வீட்டை திறந்து வெளியில போட்டு வாங்க பாப்போம்.
இதை திறந்தா வெளியில தான் போக முடியும்.
கேஜி, அந்த கதவெல்லாம் இருக்கு என்ன? ஜன்னல் கதவெல்லாம் வச்சாச்சு, வீடு கட்டல இன்னும். இனித்தான் வீடு கட்டணும். சாரி, கதவு நிலையெல்லாம் வச்சாச்சு, இனித்தான் வீடு கட்டணும். சரி, ஓகே, கேஜியா, நீங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லுங்கள்.
ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது சும்மா எங்கட அந்த அலப்பறைகளை தான் ஒரு வீடியோவா போட்டு நாங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
நாளன்னைக்கு எங்களுக்கு திருமணம் நடக்க இருக்கின்றதால் எங்களை எல்லாரும் வாழ்த்துங்கோ. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி பாய்.
அண்ட் சக்தி.